ஆன்ட்டியின் முன்னழகையும் வளைத்து வளைத்து காட்டியிருக்கின்றனர் அந்த வெப் சீரிஸில். ஏற்கனவே கவிதா ராதேஷ்யத்தின் ஹாட் வெப் சீரிஸ்கள், ஆபா பாலின் வெப் சீரிஸ்கள் பல ஆன்ட்டிகளின் ஆசைகளை வெளிப்படுத்தும் வகையில் வெளியாகி இருக்கிறது. வெப் சீரிஸ்களின் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இளைஞர்களின் ஆதரவு பெருகி வருவதால் வெப் சீரிஸ்களின் எண்ணிக்கையும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. எல்லா வெப் சீரிஸ்களும் தனித்தனி கதைகளை கொண்டிருந்தாலும் அவற்றில் படுக்கையறை காட்சிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் வெப் சீரிஸ்களுக்கு விளம்பரம் கொடுக்கும் வகையில் படுக்கையறை காட்சிகளையும் பாலியல் உறவு காட்சிகளையும் மட்டும் தனியாக கட் செய்து சமூக வலைதளங்களில் வைரலாக்கி வருகின்றனர். இது போன்ற நெருக்கமான காட்சிகளை பார்க்கும் நெட்டிசன்கள் அந்த வெப் சீரிஸ்களை பார்க்க ஆர்வம் காட்டுகின்றனர். அந்த வகையில் தற்போது ஒரு வெப் சீரிஸின் படு ஹாட்டான காட்சி வைரலாகி வருகிறது. பெனியோ மூவிஸ் என்ற தளத்தில் இந்த வெப் சீரிஸ் உள்ளது. இந்த காட்சியில் நாற்பது பிளஸில் உள்ள ஒரு ஆன்ட்டியும் இருபது பிளஸில் உள்ள ஒரு இளைஞரும் நெருக்கமாக இருப்பதாக உள்ளது. ஆன்ட்டியில் மேலாடைகளை களைத்து அதகளம் செய்கிறார் அந்த இளைஞர். பார்க்கவே படு பயங்கரமாக உள்ளது அந்த காட்சி. அதனை பார்த்த நெட்டிசன்கள் ஆகா ஓகோ என புகழ்ந்து வருகின்றனர். அதோடு வெப் சீரிஸின் பெயரையும் கேட்டு கெஞ்சி வருகின்றனர். ஆன்ட்டியின் முன்னழகையும் வளைத்து வளைத்து காட்டியிருக்கின்றனர் அந்த வெப் சீரிஸில். ஏற்கனவே கவிதா ராதேஷ்யத்தின் ஹாட் வெப் சீரிஸ்கள், ஆபா பாலின் வெப் சீரிஸ்கள் பல ஆன்ட்டிகளின் ஆசைகளை வெளிப்படுத்தும் வகையில் வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் இந்த வெப் சீரிஸும் ஆன்ட்டியின் நிறைவேறாத ஆசைகளையும் அதனை இளைஞர் ஒரு தீர்த்து வைப்பதாகவும் உள்ளது. இந்த பலான காட்சியை இதுவரை எழுபத்தி ஒன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டு களித்து ஜொள்ளு விட்டுள்ளனர்.